வணக்கம் நேர்களே, இப்போ நம்ம ஒரு ஷார்ட் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பார்ப்போம். இங்கே பாருங்க, நேராக ஒரு கோடு போட்டுட்டேன். அதுக்கு மேலே ஒரு இன்ச்சு மடிப்புக்கு ஒரு கோடு போடுறேன்னு கோடு போட்டுட்டு இவங்களுக்கு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு உயரத்தில் ஒரு டாப் எடுக்க போகிறேன். அதை நான் அரை இன்ச்சு தையல் வாசியும் கூட்டி ஒரு இருபத்தஞ்சுக்கு எடுக்கிறேன்னு. தோல்ல இருந்து இடுப்பு வர அவங்களுக்கு வந்து பதினாறு இன்ச்சு. எடுத்துட்டு மூன்று அளவுக்கும் ஒரு கோடு போடுறோன்னு. கோடு போட்டுட்டு இவங்களோட இவங்களோட தோளகலம் வந்து பதினாறு, பதினாறு ரெண்டா பிரிச்சா எட்டு இன்ச்சு, எட்டு இன்ச்சுக்கு எடுத்தாச்சு. அதே மாதிரி இங்கே ஒரு ஏழரை எடுக்கிறேன்னு ஒரு கோடு போட்டாச்சு. இவக்கு வந்து ஹை நெக் தான் வைக்க போகிறேன். இப்போ மூன்று இன்ச்சு அகலத்தில் இங்கே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு பதிக்கிறேன்னு. பதிச்சுட்டு போட்டு இதுலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு எடுக்கிறேன்னு. எடுத்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு விட மார்பு சுற்றளவு வந்து நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு ரெண்டை கூட்டினா ஐம்பது, ஐம்பது நாலாக பிரித்தா பன்னிரெண்டரை. பாருங்க, பன்னிரெண்டரை எடுத்தாச்சு. அடுத்தது இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு ஒரு ரெண்டை கூட்டினா நாற்பது, நாற்பதை நாலாக பிரித்தா பத்து. பாருங்க, இப்போ நம்ம கீழுக்கும் வந்து இந்த அளவே எடுக்கணும். பன்னிரெண்டு நிறைய எடுத்துடலாமே. பன்னிரெண்டரை எடுத்துட்டு இப்படி ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. கோடு போட்டுட்டு இப்படி ஒரு கோடு போடுங்க. இதிலிருந்து இதுக்கு ஒரு கோடு போடுங்க. இதுக்கு வந்து இந்த ஸ்லீட் வைக்கணுமே, அப்போ தான் வடிவாக இருக்கும். இதை வந்து ரவுண்டாக எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ இதிலிருந்து ஒரு இன்ச்சு தையல் வாசி நாங்கள் விடணும்.
ஷேப் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து எங்களுக்கு டாட் வேணுமுன்னா இதில் இருந்து ஒரு இன்ச்சு எடுத்து போட்டு நம்ம டாட் போடலாம். இதுக்கு டாட் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி இழுபடுற துணி இப்போ டாட் தேவையில்லை, அதனால இப்படி எடுத்துட்டேன். அடுத்தது வந்து ஆம்ஹோல். ஆம்ஹோல் வந்து இவக்கு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டாக பிரித்தா ஒன்பது. பாருங்க ஒன்பது இருக்கு. நம்மளுக்கு இன்னும் அரைஞ்சு கூட வேணும். என்னடா இங்கே அரைஞ்சு லூஸுக்கு விட்டுருக்குறோம் இல்லை, அதனால ஒன்பதரை எடுக்கிறேன்னு பாருங்க. ம் சரியா ஒன்பதரை வந்துட்டுது. இப்போ இதை வெட்டி கொள்ளுவோம். இப்போ இதில் வந்து நீங்கள் ஸ்லீட் வைக்கிறனாலும் வைக்கலாம், அல்ல இப்படி ரவுண்ட் ஷேப் எடுக்கிறண்டா கூடிய எடுத்துக்கலாம். அதை அவைண்ட அவைண்ட விருப்பம் பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இது ஷார்ட் இது, அதனால இதில் ஸ்லீட் வச்சு நேராக தைச்சிட்டு தைக்கிறது நம்ம சுடிதாருக்கு தைக்கிற மாதிரி தைக்கலாம். அப்படி இல்லாட்டா இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்து இதை உருட்டி சின்ன தையலாக தைக்கலாமே. அடுத்தது இப்போ கை வெட்ட போகிறோமே. நிறைய இப்போ கை வெட்டுவோம். இங்கே பாருங்க, இதில் நேர்கோடு போட்டுட்டேன். அதுக்கு பிறகு மடிப்புக்கு மடிப்புக்கு போட்டாச்சு. இப்போ இவக்கு வந்து ஏழு இஞ்சு கை, நான் எட்டு இன்ச்சு எடுக்கிறேன்னு எட்டு இன்ச்சு எடுத்துட்டேன் பாருங்க. இதுக்கு பிறகு இதோட ஆமூல் வந்து ஒன்பது எடுத்தோம்னா ஒன்பதுண்டா நம்ம எட்டு எடுக்கணும். எட்டு எடுத்து ஒரு கோடு போட்டுக்கொள்வோமே. முன்கை சுற்றளவு பதினாறு, பதினாறுண்டா எட் பதினாறு இன்ச்சு, பதினா பதினஞ்சு இன்ச்சு முன்கை சுற்றளவு. ஒன்றை கூட்டினா பதினாறு, பதினாறு இது பண்ணினா எட்டு இன்ச்சு. முன்கை சுற்றளவு எட்டு இன்ச்சு. இப்போ இங்கே இந்த ஏழரை இன்ச்சுக்கு நான் ஒரு கோடு போட்டுக்கொள்கிறேன்னு. ஏழரை இன்ச்சு கை எட்டு இன்ச்சு போட்டுட்டேன்னு. போட்டுட்டு இப்போ இதிலிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கி கொள்ளுவோம். இப்போ இதிலிருந்து ஒன்பது இன்ச்சு ஆமோட எடுத்து நாங்கள் ஒன்பது இன்ச்சு, ஒன்பது இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கொள்ளுவோம். மார்க் பண்ணிக்கொண்டு இதையும் இதையும் வெட்டுவோம். வெட்டிட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ இதையும் இதையும் இணைச்சிடுவோம். இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இதை வச்சு சேவ் பண்ணிட்டோம். சேவ் பண்ணிவிட்டு இந்த கையை கொண்டு வந்து இதில் வச்சு பார்க்குறோம். நேராக இருக்காண்டு பாருங்க, நேராக இருக்குது. அதுக்கு பிறகு இதை பிடிச்சிட்டு என்ன செய்கிறோம், இங்கே பார்க்குறோம். இங்கே சேமா வருதாண்டு இங்கே வேறங்க, இங்கேயும் சேமா வந்துடுது. அப்போ இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை கையை வெட்டிடுவோமே. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துட்டு வந்தால் வடிவாக எல்லாம் பழகலாம். பழகிட்டு நீங்கள் தைக்கலாம். எத்தனை பேர் தைக்கிறீங்க, எத்தனை பேர் பழகினீங்கன்னு எனக்கு தெரியாது. கமெண்டில் போட்டீங்கன்னா எனக்கு தெரியும். அதனால் தைக்கிறாக்கள் சரியாக வந்ததா சரியாக வர இல்லையா, என்ன பிழை வந்ததுன்றதை கமெண்டில் போட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துவோம். சரியா? கழுத்தெல்லாம் வந்து உங்களோட உங்களோட விருப்பத்துக்கு தைக்கலாம். சரி நேயர்களே, நான் இதை தைச்சிட்டு அடுத்த காணொலியில் உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.